சார், நீங்க யாருன்னு?
<laughs> நான் யாருன்னு உனக்கு தெரியாது, ஆனா நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என் டிராமா ஏதாவது பாத்தீங்களா?
பார்க்கறது என்ன வாசு, நடத்துறதே நான் தானே.
ஏன் இப்படி பூஜை பண்ணும்போது ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க?
என்னடி பேசிட்டேன்? அப்படி என்ன பேசிட்டேன் இப்ப? இந்த ஆள் இருக்கானே, என்ன முழிக்கிற? உன் கடவுள் இருக்கானே, தினமும் என்னை பூஜை பண்ண வச்சு, அர்ச்சனை பண்ண வச்சு, ஆரத்தி காட்ட வச்சு, கற்பூரம் கொளுத்த வச்சு, எல்லாத்தையும் பண்ண வச்சானே, என்ன கொடுத்தான் இவன் எனக்கு? இந்த மாதிரி பொண்டாட்டிக்கா நான் ஆசைப்பட்டேன்.
சரி, நீ ஆசைப்பட்டது அனிதா பேர்ல, அவ உனக்கு கிடைக்கலை.
அது உனக்கு எப்படி தெரியும்?
ஒரு பொண்ணு நெருக்கமா பழகுனா அது பேர் லவ்வா? என்ன வாசு நீ? நீ என் கசின் மாதிரி வாசு. உன் கம்பெனி பிடிச்சிருக்கு. I like to be with you. I like to talk to you. I like you, but I never loved you.
Anitha, இருந்து இருந்து ஒரு ப்ரொடியூசர் கதை சொல்ல வாப்பான்னு நேரம் கொடுக்குறான். அந்த நேரம் பார்த்தா பேங்க்ல இருந்து இன்டர்வியூ கார்டு வரணும். சொல்லி வச்ச மாதிரி அதே தேதியில அதே நேரத்தில்.
அப்பா அப்பா, எனக்கு மயக்கமா வருதுப்பா. சீக்கிரமா வாங்கப்பா, எனக்கு மயக்கமா வருதுப்பா.
அனிதா, அனிதா, ஹே அனிதா, ஹே என்னாச்சு உனக்கு? அனிதா, என்னமாச்சு?
அப்பா அப்பா, உள்ள போய் ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு வாங்கப்பா, மயக்கமா வருதுப்பா.
ஏய் என்ன? இதோ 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 கொண்டு வரேம்மா, இரு.
நான் முடிவா சொல்றேன், எனக்கு இந்த வேலை, பணம், இது எதுவுமே முக்கியம் இல்லைங்க. உங்க சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம்.
ஒருவேளை உனக்கு இதை விட பெட்டர் கணவர் கூட கிடைக்கலாம். அடுத்த வாட்டி என்ன குழந்தையோட பாப்பியோ என்னமோ தெரியாது. உன்னை உன் கணவனோட தான் பார்க்கணும்.
Wonderful, wonderful, Fantastic subject ആണ്.
Thank you sir.
അതൊരു വളരെ നല്ല കഥയായിട്ടില്ലേ? എന്താ കഥയത്?
காலேஜில் படிக்கிற பையனை கேளுங்க, ஸ்கூல் வாழ்க்கை சந்தோஷமா. காலேஜ் முடிச்சோடனே வேலை இல்லாமல் இருக்கும்போது காலேஜ் லைஃப் சந்தோஷமா. வேலை கிடைச்சா அன்எம்ப்ளாய்மெண்ட் டே சந்தோஷமா. அவன் சந்தோஷத்தையே பார்க்கறானே தவிர கூட இருக்கவங்கள பத்தி யோசிக்க வேண்டாமா?
இந்த ஃபர்ஸ்ட் நைட் சீனை நாம எங்க வைக்க போறோம்னா கிரிக்கெட் பிளே கிரவுண்ட்ல சார். பிச்சு தான் சார் பெட்ரூம்.
வாசு குணம் எனக்கு நல்லாவே தெரியும். அவன் பலம் அவனுக்கே தெரியாது. அவனுக்கு தேவை ஆறுதலா கொஞ்சம் உற்சாகப்படுத்துற மாதிரி பேசணும், அவ்வளோதான்.
என்ன மிஸ்டர் சத்தம் ஜாஸ்தி ஆகுது? வந்த வேலையை காப்பாத்திக்க துப்பு இல்ல.
ஏய்
வாசு ப்ளீஸ்.
இப்போ நடக்கிற அக்கிரமங்கள் அநியாயங்கள் எல்லாமே ஒரு அக்கிரமத்துக்கும் இன்னொரு அக்கிரமத்துக்கும் ஏற்படுற போராட்டமா தான் இருக்கு. ஒரு அநியாயத்துக்கும் இன்னொரு அநியாயத்துக்கும் ஏற்படுற சண்டையா தான் இருக்கு.
what do you mean?
I mean, it's a war against one Rakshasa and another Rakshasa.